வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் தரையில் படுத்துறங்கும் கைதிகள், வெளியே காத்திருக்கும் 20,000 பேர். பிரிட்டனில் 71வது முறையாக நடைபெற்ற விளையாட்டுப் பொருள் கண்காட்சி. ஜெர்மனியில் அச்சுறுத்தும் மற்றுமொரு வைரஸ், பொதுமக்களுக்கு விசேட எச்சரிக்கை. உக்ரைனை குறிவைத்து ரஷ்யா நடத்திய திடீர் தாக்குதல், பெண் உட்பட 6 பேர் வரை உயிரிழப்பு. செர்பியாவில் ரயில் நிலைய விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி கோரி திரண்ட மக்கள். இத்தாலியில் டீப்சிக் AI பயன்பாட்டுக்கு தடை. சீனாவின் டீப்சிக் செயலியை தடை செய்யுமா சுவிஸ்? ஆற்றிலிருந்து இரண்டாவது உடல் மீட்பு, 2 சகோதரிகள் காணாமல் போன சம்பவத்தில் திருப்பம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் தரையில் படுத்துறங்கும் கைதிகள், வெளியே காத்திருக்கும் 20,000 பேர். பிரான்சில் சிறை வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகளின் எண்ணிக்கை தொடர்பில் ஒவ்வொரு மாதமும் அறிக்கை வெளியிடப்படுவது அறிந்தது. டிசம்பர் 1ஆம் திகதியோடு ஒப்பிடுகையில் ஜனவரி 1ஆம் திகதி கைதிகளின் எண்ணிக்கை சிறிதளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கைதிகளின் எண்ணிக்கை 80,000த்திற்கும் அதிகமாகவே காணப்படுகிறது. டிசம்பர் 1ஆம் திகதியின் நிலவரப்படி 80,792 கைதிகள் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். இந்த எண்ணிக்கை ஜனவரி 1ஆம் திகதி 80,669 குறைவடைந்துள்ளது. பிரான்சில் 61,000 வரையான அகதிகளுக்கான இடங்கள் மாத்திரமே உள்ளன. தற்போதுள்ள கைதிகளின் எண்ணிக்கை 129.3% உள்ளது. 16 சிறைச்சாலைகளில் அதன் அளவை விட 200% அதிக கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாகவும் 4,310 கைதிகள் மெத்தைகளை தரையில் போட்டு உறங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை இன்னும் 20,779 பேர் தங்களுக்கான சிறை தண்டனைக்காக வெளியே காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் 71வது முறையாக நடைபெற்ற விளையாட்டுப் பொருள் கண்காட்சி. பிரிட்டனில் உள்ள ஒலிம்பியா அரங்கில் விளையாட்டுப் பொருள் கண்காட்சி நடைபெற்றுள்ளது. அந்த வருடாந்திர கண்காட்சி 71வது முறையாக நடத்தப்பட்டது. 300க்கும் அதிகமான விளையாட்டுப் பொருட்களில் இருந்து 30 பொருட்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட தொடக்க விழாவில் காட்சிக்கு வைக்கப்பட்டன. அவை இவ்வாண்டுக்கான ஹீரோ டாய்ஸ் என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. பிள்ளைகள், பெரியவர்கள் என அனைவரையும் அந்த பொருட்கள் கவரும் என கூறப்படுகிறது. வர்த்தக நடைமுறைகளை அடிப்படையாக கொண்டு விளையாடப்படும் தி டிஸ்னி லோர்கானா அட்டை விளையாட்டும் கண்காட்சியில் இடம்பெற்றது. குறைந்த காலத்திலேயே மக்களிடையே பிரபல்யமடைய தொடங்கிய அது கடந்த ஆண்டில் மிக வேகமாக விற்கப்பட்ட அட்டை விளையாட்டு என்கின்றனர் அதன் தயாரிப்பாளர்கள். தொடர்ந்து மாறிவரும் தொழில்துறையில் புத்தாக்கத்திற்கும் படைப்பாற்றலுக்கும் முக்கிய தளமாக இந்த கண்காட்சி விளங்குகிறது.
ஜெர்மனியில் அச்சுறுத்தும் மற்றொரு வைரஸ், பொதுமக்களுக்கு விசேட எச்சரிக்கை. ஜெர்மனியில் போலியோ வைரஸின் தாக்கம் ஆபத்தான நிலையில் இருப்பதாக சுகாதார அதிகாரிகளால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போலியோ அல்லது குழந்தை பக்கவாதம் என்று அழைக்கப்படும் தொற்று நோயான போலியோ மைல்டின் சர்வதேச தடுப்பூசி பிரசாரங்கள் மூலம் பெரும்பாலான நாடுகளில் கிட்டத்தட்ட முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டுள்ளது. எனினும் பல ஜெர்மன் நகரங்கள் தற்போது போலியோ பாதிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து வருகின்றன. Munich, Bonn, Cologne, Hamburg, Dresden, Dusseldorf மற்றும் மைன்ஸ் உள்ளிட்ட கழிவு நீரில் ஆபத்தான அளவு போலியோ வைரசுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஸ்டட்கார்ட் மற்றும் பெர்லினில் உள்ள கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்தும் இப்போது நேர்மறையான சோதனைகள் பதிவாகியுள்ளன என்று ராபர்ட் கோச் நிறுவனம் அறிவித்துள்ளது. பெர்லினில் கடந்த வருடம் நவம்பர் மாதத்தின் தொடக்கத்திற்கும் டிசம்பர் மாதம் தொடக்கத்திற்கும் இடைப்பட்ட காலத்திலிருந்து சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உக்ரைனை குறிவைத்து ரஷ்யா நடத்திய திடீர் தாக்குதல், பெண் உட்பட 6 பேர் வரை உயிரிழப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் 6 பேர் பலியானார்கள். உக்ரைனிய நகரமான பொல்டாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த சம்பவத்தில் 5 பேர் பலியானார்கள். மேலும் 3 குழந்தைகள் உட்பட 13 பேர் காயமடைந்தனர் என்று அந்த நாட்டின் அவசர சேவைகள் சனிக்கிழமை தெரிவித்தது. தாக்குதலை தொடர்ந்து இடிந்து விழுந்த 5 மாடி கட்டிடத்திலிருந்து சுமார் 22 பேர் மீட்கப்பட்டதாக பொல்டாவா பிராந்தியத்தின் தற்காலிக ஆளுநர் வோலோடிமிர் தெரிவித்தார். தாக்குதலில் பலியானவர்களுக்கு 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என குறிப்பிட்ட அவர், சம்பவ இடத்தில் மீட்புக் குழுவினர் தொடர்ந்தும் உள்ளனர் என்றார். இதனிடையே மற்றுமொரு சம்பவத்தில் கார்கிவ் பகுதியில் ட்ரோன் கீழே விழுந்ததில் 60 வயது பெண் ஒருவர் பலியானார் என்று உள்ளூர் ஆளுநர் ஓலே சினிஹூபோவ் தெரிவித்தார். செர்பியாவில் ரயில் நிலைய விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி கோரி திரண்ட மக்கள். செர்பியாவில் நோவிசாடில் ஒரு ரயில் நிலைய கூரை பயங்கரமாக இடிந்து விழுந்து 3 மாதங்கள் ஆனதை குறிக்கும் வகையில் பல்லாயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். வடக்கு செர்பிய நகரம் வழியாக பல்லாயிரக்கணக்கானோர் அணிவகுத்து சென்று சாலைகளை தடுத்து நகரத்தின் 3 முக்கிய பாலங்களை ஆக்கிரமித்து கொடிகள் மற்றும் பலகைகளை அசைத்தனர். பின்வாங்குவதும் இல்லை, பயமும் இல்லை, நாங்கள் கைவிட மாட்டோம் என்று மாணவி ஜெலினா செய்தி நிறுவனம் ஒன்றிடம் கூறினார். நவம்பர் 1 அன்று 15 பேர் கொல்லப்பட்ட கூரை இடிந்து விழுந்ததிலிருந்து பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவர்களாக உருவெடுத்து நாடு முழுவதும் வளாகங்களை முற்றுகையிட்டு போராடி வருகின்றனர். சீன அரசு நிறுவனங்களுடனான ஒரு பெரிய உள்கட்டமைப்பு திட்டத்தில் அரசாங்க ஊழல் காரணமாக இந்த சரிவு ஏற்பட்டதாக செர்பியாவில் பலர் நம்புகிறார்கள். ஆனால் இந்த பிரச்சினை செர்பியாவில் சட்டத்தின் ஆட்சி மீதான பரந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்தாலியில் டீப்சிக் AI பயன்பாட்டுக்கு தடை. சீன தேசத்தின் AI chatbot DeepSeek பயன்பாட்டை இத்தாலி முடக்கியுள்ளது. பயனர்களின் தரவை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நகர்வை கையில் எடுத்துள்ளது இத்தாலியின் தரவு பாதுகாப்பு ஆணையம். அது மட்டுமல்லாது டீப்சிக் சாட்போட் பின்னணியில் உள்ள நிறுவனங்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டீப்சிக் பயன்படுத்தும் பயனர்களிடமிருந்து என்ன மாதிரியான தரவுகள் சேகரிக்கப்படுகிறது, அது எங்கு சேமிக்கப்படுகிறது மற்றும் அது குறித்த அறிவிப்பு பயனர்களுக்கு எப்படி தெரிவிக்கப்படுகிறது போன்ற விவரங்கள் டீப்சிக் சாட்போட் வடிவமைப்பாளர்களிடம் கேட்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக கிடைத்த பதில் தரவு பாதுகாப்பு ஆணையத்திற்கு அதிருப்தி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அதுவே இந்த முடக்கத்துக்கு காரணம் என தகவல் வெளியாகியுள்ளது. டீப்சிக் தரப்பில் தங்களது நிறுவனம் இத்தாலியில் இயங்கவில்லை என்றும் ஐரோப்பிய யூனியனின் சட்ட விதிகள் தங்களுக்கு பொருந்தாது என்றும் இத்தாலி ஆணையத்திற்கு பதில் கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டீப்சிக் AI பாட் அறிமுகமான சில நாட்களில் மில்லியன் கணக்கான பயனர்கள் அதை டவுன்லோட் செய்து பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் டீப்சீக் செயலியை தடை செய்யுமா சுவிஸ்? சீனாவின் AI செயலியான டீப்சீக்கினால் ஏற்படக்கூடிய தரவு பாதுகாப்பு கரிசனைகள் குறித்து சுவிட்சர்லாந்து உன்னிப்பாக கவனித்து வருகிறது. தரவு தனியுரிமை கவலைகள் காரணமாக சீன AI செயலியான டீப்சீக் இத்தாலியில் தடை செய்யப்பட்டுள்ளது. சுவிஸ் அதிகாரிகளும் இந்த செயலியை உன்னிப்பாக கண்காணித்து சாத்தியமான தரவு பாதுகாப்பு சிக்கல்களை ஆராய்ந்து வருகிறார்கள். டீப்சீக் உலகளவில் மில்லியன் கணக்கான பதவிறக்கங்களை கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தடை விதிக்கப்படவில்லை. எனினும் பயனர்கள் தங்கள் பயன்படுத்தும் செயலிகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றிலிருந்து இரண்டாவது உடல் மீட்பு. இரண்டு சகோதரிகள் காணாமல் போன சம்பவத்தில் திருப்பம். அபர்டனில் காணாமல் போன இரண்டு சகோதரிகளை தேடும் பணியில் இரண்டாவது உடல் மீட்கப்பட்ட துயரமான முடிவு வந்துள்ளது. 32 வயதான எலிசா மற்றும் ஹென்ரிட்டா ஹூஸ்டி ஆகிய இருவரும் கடைசியாக ஜனவரி 7ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2:12 மணியளவில் விக்டோரியா பாலத்தில் உள்ள மார்க்கெட் தெருவில் CCTV காட்சியில் பார்க்கப்பட்டுள்ளனர். அதில் அவர்கள் பாலத்தை கடந்து டி ஆற்றின் ஓரத்தில் உள்ள நடைபாதையில் வலப்புறம் திரும்பி அபர்டின் படகு கிளப்பை நோக்கி செல்வது காட்சியில் பதிவாகியுள்ளது. ஸ்கொட்லாந்து போலீசாரின் விரிவான தேடுதலுக்கு பின்னர் நேற்று இரவு 9:05 மணியளவில் டி ஆற்றிலிருந்து உடல் ஒன்று மீட்கப்பட்டது. முறையான அடையாளம் காணுதல் நிலுவையில் இருந்தாலும் சகோதரிகள் குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் ஹென்ரிட்டா ஹோஸ்டி என்று நம்பப்படும் மற்றொரு உடல் ஆற்றில் இருந்து மீட்கப்பட்ட பிறகு இந்த கண்டுபிடிப்பு வந்துள்ளது. சகோதரிகள் காணாமல் போனது மிகப்பெரிய போலீஸ் நடவடிக்கைக்கு வழிவகுத்தது.